ஹாய் வணக்கம் மக்களே, நான் உங்கள் தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம் அப்படின்னா ரெட்ரோ படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த படம் சொன்னவொடனே உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும். சூர்யா தான் செம்ம மாசா ஃபுல் ஃபயராக வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் அவர் நடிக்கிறதுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த சாங் வந்து பட்டி தொட்டின்னு இல்லாமல் வேற இடம் எல்லா இடத்துலையுமே வந்து செம்ம வைரலான சாங் தான். ஸோ அந்த சாங்கை வச்சு நம்மளாம் கெஸ் பண்ணியிருப்போம், ஓகே கங்குவாக்கு அப்புறம் சூர்யா வந்து கண்டிப்பாக ஒரு பிரேக் கொடுத்துருப்பாரு, எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருப்பாரு, ராக் பண்ணியிருப்பாரு அப்படிலாம் எதிர்பார்த்துருக்கோம். பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கு. அதாவது அவர் வந்து எப்பவுமே ஹார்ட் ஒர்க்லாம் தான் பண்றாரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், வெட்ட வெளிச்சமான விஷயம். ஒரு படம்னா அந்த படத்துல என்ன கேரக்டர், அதுக்காக நம்மளோட உடம்ப வருத்திக்கிட்டு சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கிட்டு தன்னையே வந்து சினிமாக்காக உற்பத்தியா கொடுக்குறவரு சூர்யா. ஆனா மக்களுக்கு அது பிடிக்கணும்ல, அது ஒரு விஷயம் இருக்கு. அதே டைம்ல பூஜா ஹெக்டே, ஐயோ கடவுளே, என்னை என்னங்க சொல்ல சொல்றீங்க, அந்த பொண்ணை இது வரைக்கும் நான் வந்து நல்லா ஹை ஹீல்ஸ்ல அப்படியே மாடல் மாதிரி செமையா மாசா பார்த்துட்டு இதுல வந்து பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆயா மாதிரி பாக்குறதுக்கு என்னால சத்தியமா மனசே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா இப்ப இருக்க பசங்கெல்லாம் நீங்க வந்து ஹீரோயினே இந்த மாதிரி காமிச்சிடுங்க, இந்த ஹீரோயின்ட்டு அந்த ஹீரோயின் ஃபேன்ஸுக்காகவே நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய ஏமாற்றம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஹீரோயின் வந்து காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுல சூர்யா சிரிக்கவே மாட்டாருன்றதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்றீங்க பாருங்க, அது என்னால முழுசா ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லலாம். பட் அவர் சிரி சிரி சூர்யாவை வந்து நல்லா சிரிச்ச முகத்தோட அழகா கியூட்டா அந்த மாதிரியே பார்த்து பழகிட்டோம். கோவமா இருந்தாலும் அதுக்கும் ஒரு நியாயம் இருக்குங்க. இப்படி நீங்க வெறுப்பா இருக்கிற மாதிரி அந்த டான்ஸ் ஆடும்போது கூட அவர் சிரிக்கவே இல்லை தெரியுமா? அந்த ஆத்தி சந்தனக்கட்டை அதுல வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடுவாரு, ஆனா கொஞ்சம் கூட சிரிக்கல. அது கொஞ்சம் நெருடலாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இது ஃபிளாஷ்பேக் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா டோட்டல் கதையே வேற மாதிரி இருக்கு. ம ஆல்ரெடி எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டதா, வேற ஒருத்தவங்க வந்து நம்மளை ஆள்றது, வெள்ளைக்காரங்க வந்து அடிமைப்படுத்துறது, திருப்பி நம்ம இடத்துக்காக போராடுறது, இது ஆஸ் யூஷுவல் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் தான் இந்த படத்தோட டைரக்டர். அவரோட பேட்டர்ன்லயே வேற ஒரு பேட்டர்னா இருக்கு. அதாவது மாவு ஒரே மாவு தான், அந்த மாவை வந்து புளிச்சு போகாம இருக்கிறதுக்காக ஸோ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ரவா உப்புமா, ரவா தோசை, வெங்காய தோசை அந்த மாதிரி டெக்கரேட் பண்ற மாதிரி சூர்யா இந்த சாங்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காரு. படத்துக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்கறது என்னன்னா சந்தோஷ் நாராயணனோட சாங். ஸோ ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்லேயே அந்த சாங்கை வச்சு பட்டி தொட்டியெல்லாம் கிளப்பி விட்டாரு, சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. அவரு மியூசிக் டைரக்டருன்றதையே மறந்துட்டு எமோஷன்ல ஒரு ஃபை ஃபுல் வைப்ல வந்து மனுஷன் ஆடி கிளப்பிட்டாருங்க. அந்த சாங்காலேயே படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி விட்டுருச்சு. ஸோ அதுதான் ஒன் ஆஃப் the main சக்ஸஸ்னே சொல்லலாம். இருந்தாலும் எல்லாரும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க இந்த படத்துல, எல்லாருமே அவங்கவுங்க பிளேவை வந்து ரொம்ப அழகா தெளிவா பண்ணியிருக்காங்க. சண்டைகளை குறைச்சிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சண்டைகள் வர படங்கள் எல்லாமே ரொம்ப சண்டைகளா ஆக்ரோஷமா ரத்தம் இதே வந்து போட்டு போட்டு எடுக்கிறாங்க. இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஸோ ஃபேமிலியோட போய் பார்க்குற மாதிரி கொஞ்சமாச்சும் ஒரு நல்ல படங்கள் எடுத்து இருந்தா குடும்பத்தோட பார்க்கறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு குடும்பத்தோட போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஏன்னா அதோட ஃபைட் சீன் அந்த அளவுக்கு இருக்குது. ஓவரால் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் குறை எதுவுமே சொல்லலை. இது வந்து கார்த்திக் சுப்புராஜோட அவருக்குன்னு ஒரு ப்ராமிசிங் இருக்குது. அவரோட மேக்கிங் வந்து இப்படி இருக்கும்டா மச்சான், அப்படி இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த படமும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நிறைகள் குறைகள் சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். கங்குவாக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மாசாக கொடுத்துருக்காரு படம். ஸோ கார்த்திக் சுப்புராஜும் நெக்ஸ்ட்டு வரப்போகிற படங்களில் இந்த மாதிரி இடம் வந்து இடத்த போராட்டுறது, மீட்கிறது இதெல்லாம் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகளாக எடுப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்தேன். படத்தோட டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம சென்னை டுவெண்ட்டி எயிட் படம், அப்புறம் ஒரு சில படங்கள்லாம் இருக்கும்போது அந்த படம் எடுக்கிறவர் டைரக்டராக இருந்தாலும் அவர் நடிக்க வைக்கிறவங்களா அவங்க குடும்பத்தில் அம்மா, அக்கா, தாத்தா, சித்தப்பா, சித்தி இந்த மாதிரி குடும்பத்தோடையே வச்சு ஒரு கேரக்டராக ஃபார்ம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அந்த பேட்டர்னையே இவரும் யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன் இதை யூஸ் பண்ணாருன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா அவர் அப்பா வந்து பழம் புகழ்பெற்ற நடிகர். ஏன்னா அவர் ஸ்டார்டிங்லேருந்து இருந்தார், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அவங்க ஒய்ஃபையும் நடிக்க வச்சுட்டாங்க ஹீரோயின் ஃப்ரெண்டாக. ஒய்ஃபோட விட்டாரா? ஒய்ஃபோட விடாம மச்சானையும் கூட்டின்னு வந்துட்டாரு. மச்சானும் ஒரு கேரக்டர் பண்றாரு. இன்னும் யார் யாரெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் பண்றவங்களாம் சொந்தக்காரங்களும் தெரியல. முதல்ல அதை யோசிக்கணும். சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன்.